Hi guys, welcome back to our channel Abi Vlogs. So இன்னைக்கு நம்ம என்ன வீடியோ பார்க்க போறோம்னா, ரொம்ப நாளாக நிறைய பேர் வந்து ரீல்ஸில் அப்புறம் நம்மளோட வீடியோஸ்ல எல்லாம் பார்த்து கேட்ட மாதிரியே என்னோட கோல்டு ஜுவல்லரி கலெக்ஷன்ஸ் தான் வந்து காட்ட போறேன். ஸோ இதுலயே வந்து ஒரு ரெண்டு மூணு பாவாவோட ஐட்டமும் இருக்கு. என்கிட்ட வந்து என்னோட பீரோல இருந்தது எல்லாமே வந்து இந்த இந்த ப்ராடக்ட்ஸ்லாம் தான். ஸோ இப்போ உங்களுக்கு ஒன்று ஒன்றா காட்டுறேன். அதே மாதிரி எத்தனை பவுனு அப்படிலாம் கேட்டிருந்தீங்க. ஸோ எல்லாமே நான் இந்த வீடியோவில் வந்து உங்களுக்கு டீட்டெயிலாக சொல்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே பார்க்கலாம். ஸோ வந்து குட்டி ப்ராடக்ட்லேருந்து பெரிய ப்ராடக்டை வந்து போகலாம். ஆ இதான் குட்டியாக இருக்குது. ஸோ இதில் நான் வந்து என்னெல்லாம் வச்சுருக்கேன், என்னெல்லாம் நாங்கள் சேர்த்து வச்சுருக்கோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, என்னோட ரிங்கு. ஸோ இது பார்த்தீங்கன்னா என்னோட நிச்சய ரிங்கு. இதில் வந்து கிச்சு அப்படின்னு போட்டிருக்கோம். இதே சேம் மாடலில் வந்து பாபா கிட்ட வந்து அபின்னு இருக்கும். அவங்க கையில் வந்து அது வந்து போட்டிருக்காங்க. ஸோ அபிநயான்னு வந்து பாபாவோட இதில் இருக்கும். தெரியுதா?
ஓரளவுக்கு தெரியுது.
சரி பரவாயில்ல, பேக் கேம்ல அப்புறமா நம்ம வந்து காட்டலாம். ஸோ இது வந்து என்னோட இது வந்து கால் சவரன் மோதிரம் இது. ஏன்னா என் கைக்கு அவ்வளோதான் செய்ய முடியும்னு சொல்லிட்டாங்க. நான் வந்து எப்படின்னா இந்த குழந்தைங்க செக்ஷனுக்கு போவாங்கல்ல, ரிங்குன்னு வந்தாலே கிட்ஸ் செக்ஷன்ல தான் வந்து எனக்கு ரிங்கே அமையும். அந்த மாதிரி ஆளு. இது நம்ம செஞ்சு வாங்கினதுனால கால் சவரனுக்கு கொஞ்சம் நல்லா திக்கா அப்படி செஞ்சு வாங்கினாங்க. இது செய்ய ஆர்டர் கொடுத்து பண்ணது. ஸோ நெக்ஸ்ட் ரிங்கு பார்த்தீங்கன்னா இது வந்து கிட்ஸ் ரிங்கு தான். ஒரு கிராம்ல வந்து வந்துருச்சு. இது சாதா நகை தான், நைன் ஒன் சிக்ஸ் கிடையாது. இது எடுக்கும்போது நைன் ஒன் சிக்ஸ் பற்றி அவ்வளோவா எனக்கு தெரியாது. ஸோ இது ஒரே ஒரு ரிங்கு மட்டும் வந்து சாதா மேரேஜ் அப்போ நான் எடுத்தது இது. ம் இந்த மோதிரம் வந்து எனக்கு கொஞ்சம் ஸ்பெஷலான ஒன்று. இது வந்து ஒன்றரை கிராம் வந்துச்சு. பாபா வந்து வேலண்டைன்ஸ் டே அப்போ எனக்காக சர்ப்ரைஸாக காரில் வச்சு கொடுத்தது. நிறைய பேர் பார்த்துருப்பாங்களா அந்த வீடியோ, பார்க்கலன்னா கிச்சு சபியில் இருக்குது. ஸோ வந்து அதில் பாருங்கள். இது வந்து ஒன்றரை கிராம் வந்துச்சு நைன் ஒன் சிக்ஸில். ஸோ நெக்ஸ்ட்டு வந்து என்னென்னா, ஆ இதுலேயே தான் இருக்குது. இது வந்து எங்களோட சேவிங்ஸ். அதாவது எத்தனை மாதம் உழைப்போனா ஏழு மாதத்தோட சேவிங்ஸ் இது. இதில் என்ன இருக்குன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து நைன் ஒன் சிக்ஸ். நான் எடுக்கிறனாக்கா எல்லாமே பார்த்தீங்கன்னா நைன் ஒன் சிக்ஸாக தான் இருக்கும். எதுவுமே வந்து சாதா எடுக்க மாட்டேன். ஸோ லக்ஷ்மி ஃபோட்டோ போட்ட ஒரு காயின், ஒரு கிராம் காயின் இது. நைன் ஒன் சிக்ஸ் தான். இதில் வந்து ஏழு காயின் மொத்தம் நாங்கள் இது வந்து சேர்த்தோம். இது நாங்கள் எப் எதுக்காக சேர்த்தோம் அப்படின்னா, ஸ்ரீயோட ஒரு ஒரு மந்த்துக்குமே நம்ம வந்து ஒரு ஒரு காயின் சேர்க்கணும், ஒரு ஒரு கிராமா வந்து சேர்க்கணும் அப்படின்னு பிளான் போட்டு நாங்கள் வந்து ஸ்டார்ட் பண்ணது இது. பட் செவன் மந்த்து தான் வந்து நம்மளால சேர்க்க முடிஞ்சுச்சு. அதுக்கப்புறம் நிறையா கொஞ்சம் பண தேவைகள் இருந்துச்சு. கோல்டோட ரேட்டு வந்து ஜாஸ்தியாக ஆரம்பிச்சிருச்சு. அதுவும் இல்லாமல் என்னன்னே தெரில, எட்டாவது காயின் மட்டும் எங்களால் சேர்க்கவே முடியல. எவ்வளோ ட்ரை பண்ணாலுமே எட்டாவது காயின் வந்து சேர்க்க முடியல. திருப்பியும் வந்து ஆமாம், கமிட்மெண்ட்ஸ் நிறைய ஜாஸ்தி ஆயிடுச்சுன்றதுனால எத்தனை மந்த்துன்னு கால்குலேட் பண்ணி எப்போ நம்ம கிட்ட அதிகமாக காசு இருக்கோ அப்போ காயினாக எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான். இது எல்லாமே வந்து ஸ்ரீக்காக தான். இது வந்து இப்போதைக்கு இதில் நம்ம நகை செய்ய போகிறது கிடையாது. இது எல்லாத்தையும் பத்திரமா வச்சு ஸ்ரீ வளர்ந்ததுக்கு அப்புறம் தான் வந்து அது வரையும் நம்ம காயின் வந்து சேர்க்க தான் போகிறோம். கண்டிப்பாக அந்த எட்டாவது காயினை வாங்க தான் போகிறேன் நான். ஸோ இதை ஓரமாக வச்சிடலாம். எங்கே அந்த டப்பா? என்னடா பாக்ஸு சிலதுக்கு இல்லையேன்னு நினைக்காதீங்க. நான் எல்லாத்தையுமே ஒரே இதில் தான் போட்டு வைப்பேன். ஏன்னா எங்கேயாச்சும் போனால் வந்தால் ஒரே இதுதான் எடுத்து போட்டுப்பேன். ஸோ இதை ஓரமாக வச்சிடுறேன். நெக்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா இந்த செயின் ஒன்று தானே கேட்காதீங்க. இது வந்து நான் ஆன்ட்டியோட செயின் தான். பட் வந்து சாரீ கட்டும்போது நான் வந்து எடுத்து போட்டுப்பேன். ஸோ இங்கே இருந்துச்சுன்றதுனால வந்து உங்களுக்கு இதுவும் காட்டுறேன். இது வந்து ஆன்ட்டியோட ரெண்டு பவுன் செயின். இது எடுத்து கூட இப்போதான் ரீசெண்டாக ஒரு ஒன் இயர்க்குள்ளே தான் ஆகுது. இந்த மோஸ்ட்லி நகை எல்லாமே ஒன் இயர்க்குள்ளே சேர்த்தது தான். ஸோ இது ஆன்ட்டிக்காக நாங்கள் வந்து எடுத்தது. மெயினாக நிம்மியும் இவங்களும் சேர்ந்து எடுத்து கொடுத்தது இந்த நகை. எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு டிசைன் இது. இந்த குழந்தைங்களுக்கெல்லாம் போட்டு விடுவாங்கல்ல அந்த மாதிரி டிசைன் இது. ஸோ இதை ஓரமாக வச்சிடலாம். ஆ அந்த எனக்கு பிடிச்ச டிசைன்னு சொன்னேன்ல, இது வந்து பாவாவோட செயின். பட் பாவாவை விட நான் தான் பார்த்தீங்கன்னா சாரீ கட்டும்போது சுடி போடும்போதுலாம் அதிகமாக வந்து யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன். வீடியோஸில் பார்த்தா கூட தெரியும். ஸோ இது வந்து மேரேஜ் அப்போது பாவாக்காக எடுத்த செயின் இது. இது எடுத்தே ஒரு two years two and half years வந்து ஆயிடுச்சு. இதுவுமே வந்து ஒரு பவுன் வந்துச்சு. ஒரு பவுனுக்கும் கொஞ்சம் அதிகம். நைன் ஒன் சிக்ஸில் தான் வந்து இதுவும் நம்ம எடுத்தோம். பாவோட கை செயின் வந்து இதில் இல்லை, ஏன்னா இந்த பீரோவில் இல்லை, அதனால நான் அதை காட்டல. ஸோ பாவோட கை செயினும் வந்து செயினும் ஒரே மாதிரி வர்ற மாதிரி தான் வாங்கியிருந்தோம். அது ஆனால் இந்த பீரோவில் இல்லை, ஆன்டி பீரோ. என்னடா இந்த பீரோ அந்த பீரோ பிரித்து பேசுறதுலாம் பார்க்காதீங்க. நாங்கள் எப்போதுமே வந்து எப்படின்னா ஆன்ட்டியோட செயினை வாங்கி நான் இங்கே வச்சுப்பேன், அப்படி இல்லைன்னா நான் எங்க உட்காந்து கலட்டுறோமோ அந்த பீரோவுக்கு வந்து போயிடும். ஆன்ட்டி லாஸ்டா இந்த செயினை இங்க உட்காந்து கலட்டினாங்க. கழட்டி என் கையில வந்து இந்தாம்மா வை அப்படின்னு கொடுத்ததுனால நான் இந்த பீரோல வச்சிருந்தேன். ஸோ எல்லாமே நம்ம வீட்டுல ஒரே பீரோ தான். எங்க உட்காந்து கலட்டுறோமோ அந்த பீரோக்கு அப்போதைக்கு போயிடும். நீங்க யாரும் தப்பா நினைச்சுக்காதீங்க, என்னடா பிரிச்சு வச்சிருக்கீங்களா அப்படிலாம் சொல்லிட்டு. ஸோ வந்து ஆன்ட்டி கிட்ட வந்து கை செயின் இருக்கு, நான் அப்புறமா வாங்கி அது மட்டும் காட்டுறேன். ஸோ இது வந்து அங்கிளோட செயின். என்னடா எல்லாத்தையும் நீயே வச்சிருக்கேன்னு சொல்லி பாக்காதீங்க. அங்கிளும் இங்க உட்காந்தா என்கிட்ட கழட்டி கொடுத்தாங்க, அதனாலதான் என்கிட்ட இருக்கு. இப்போ ரீசெண்டா அங்கிள் ஊருக்கு வந்திருந்தாங்க. அவங்க கழுத்துல போட்டிருந்த செயின் தான் இது. அங்கிளுக்காக எடுத்தோம். ஆனா அவங்க போடவே மாட்டேன்றாங்க. ஊருக்கு வரும்போது போட்டு மற்ற நேரத்துல கழட்டி கொடுத்துட்டு திருப்பி ஊருக்கே வந்து அவங்க போயிடுறாங்க. மற்ற நேரத்துல நானு ஸ்ரீகுட்டி அந்த மாதிரி மாத்தி மாத்தி வந்து யூஸ் பண்ணிட்டு இருக்கோம். ஏன்னா அதுக்காக தான் இந்த மாடல் பார்த்து வாங்கினது. அது இது பார்த்தோன்னே எனக்கு ரொம்ப பிடிச்சிருச்சு. இதுவுமே ஒரு சவரன்ல நைன் ஒன் சிக்ஸ்ல தான் எடுத்தோம்.
இது ஸ்ரீகுட்டி பேரை சொல்லி வாங்கிட்டு நான் தான் வந்து போட்டுட்டு சுத்திட்டு இருக்கேன். ஃபங்க்ஷன்னா மட்டும் ஸ்ரீகுட்டிக்கு வந்து நான் போட்டு விடுவேன். ஏன்னா மற்ற நேரத்துல அவ என்ன பண்றான்னா இப்படியே பிடிச்சி இப்படி இழுத்தர்றான். ஸோ கழுத்துல காயம் படும் அப்படின்றதுனால ஆஹ் இது கூட வீடியோல நம்ம கிச்சு சபி சேனல்ல இருக்கு. இதுதான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் நம்ம ஸ்ரீகுட்டிக்காக வாங்க ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் வாங்கினது வந்து ரொம்ப மெல்லிசு. அது வந்து அரை பவுனு. அதை நம்ம போட்டுட்டு அங்கிள் வந்து இது பாப்பாவோட மொட்டை அடிக்கிற டைம்ல வந்து வாங்கி கொடுத்தாங்க. ஸோ அங்கிள் சேர்த்து அங்கிள் வாங்கினது இது, நாங்க சேர்த்தது இல்லை, அங்கிள் வந்து வாங்கி கொடுத்தது. பாப்பா மொட்டை அடிக்கிற ஃபங்க்ஷன்ல வந்து அங்கிள் பாப்பா கழுத்துல போட்டு விட்டாங்க. ஆனா அதை கழட்டி நான் தான் வந்து வச்சிருக்கேன். அடுத்து என்னோட ஃபேவரட்டான ஜிமிக்கி. ஸோ இது எல்லாருக்குமே தெரியும், வந்து ஒன்றரை பவுனுக்கு மிச்சமாக தான் வந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு. இதுவுமே நைன் ஒன் சிக்ஸ் தான். ஸோ இது ரெண்டு பவுனு கிட்ட, அதாவது ஒரு ஒரு கிராமுக்கும் கொஞ்சம் வந்து அந்த இது இருக்கும்ல, அந்த மாதிரி தான் வந்து இது. இதுவுமே நைன் ஒன் சிக்ஸ்ல பாவா வந்து கார்ல வச்சு சர்ப்ரைஸா வந்து வேலண்டைன்ஸ் டேக்காக கொடுத்தது. இந்த தோடை பார்த்துட்டு தான் நான் ஓன்னு வந்து அழுதுகிட்டு இருந்தேன். ஏன்னா இது நான் ஆசைப்பட்டு வேற ஏதோ ஒரு ஜுவல் எடுக்க போனதோ இல்ல காயின் எடுக்க போனப்பயோ இந்த ஜிமிக்கியை பார்த்துட்டு நான் கேட்டேன் பாவா கிட்ட. ஆனா வந்து ரேட்டு ரொம்ப ஜாஸ்தியா இருக்கு, இப்ப வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு கூட்டு வந்துட்டாங்க. திருப்பி ஒரு மூணு மூன்றரை மாசம் கழிச்சு இதே ஜிமிக்கியவே வந்து எடுத்துட்டு வந்தாங்க அவங்க. எனக்கு நிஜமா இன்னுமே நம்ப முடியல, எப்படி அத்தனை நாள் அங்க இருந்துச்சுன்னு எனக்கு தெரியல. ஸோ கரெக்டா வந்து இதே ஜிமிக்கி எனக்கு கிடைச்சதுல ரொம்ப ரொம்ப ஹாப்பி ஆயிட்டேன். என்னோட ஃபேவரட் ஜிமிக்கி வந்து இதுதான். அதே மாதிரி என்கிட்ட இருக்கிற ஒரே ஒரு ஜிமிக்கியும் வந்து இதுதான். ஸோ இதை ஓரமா வச்சிடலாம். நைன் ஒன் சிக்ஸ் தான் இதுவும். அடுத்து வந்து இதோட மூடி எங்கடான்னு சொல்லி கேட்காதீங்க, அக்கி வந்து கடிச்சு போட்டான், அதனால நான் சும்மா மூடி வச்சிருக்கேன். இது வந்து வளையல். ஏய், உள்ள இருந்து இதை காணும், எடுத்துட்டீங்களா? உள்ள வந்து ஒரு நெளியாம இருக்கிறதுக்கு ஒண்ணு போட்டு வச்சிருப்போம்ல, அது உடைக்க நல்லா இருக்குன்னு சொல்லி எடுத்துட்டு இருக்காங்க இவங்க. ஏன்னா ஆல்ரெடி ஒண்ணு எடுத்து உடைச்சிட்டேன், ரெண்டாவது அவங்க எடுத்து உடைச்சிருக்காங்க. ஸோ இது பார்த்தீங்கன்னா ஒன்றரை பவுன் வந்துச்சு. ரெண்டுமே சேர்த்தே வந்து ஒன்றரை பவுனு நைன் ஒன் சிக்ஸ்ல தான் வந்துச்சு. நான் ஏன்னா ஆன்ட்டிக்கு செயின் எடுக்கிறதுக்கும் கொஞ்ச நாளுக்கு முன்னாடி போயிட்டு இதை நாங்கள் எடுத்துட்டு வந்தோம். பாவா தான் கொடுத்தாங்க இதையும். ஏன்னா மறந்துட்டேன், ஆன்ட்டிக்கு தோடும் இதுவும் வந்து எனக்கு பாவா வந்து சர்ப்ரைஸா கொடுத்ததுதான். இது கூட இது கொடுத்தா ஒரு வருஷத்துக்கு மேல ஆகுது. ஸ்ரீ பிறந்து மொத மூணு மாசத்துல வந்து பாவா சேர்த்த காசுல, எங்களுக்கே தெரியாம அவங்க சேர்த்து வச்ச காசுல வந்து ஆன்ட்டிக்கு தோடும் எனக்கு வந்து ரெண்டு வளையலும். ஏன்னா கோல்டு வளையல்னா எனக்கு ரொம்ப பிடிக்கும். என்கிட்ட இல்லாத ஒரு விஷயம் வந்து இந்த கோல்டு வளையல் தான். இன்ன வரையும் சின்ன வயசுல இருந்து நான் போடாத விஷயம் வந்து கோல்டு வளையல். ஸோ அது நான் ஆல்ரெடி சொல்லியிருந்த பாவாயிட்ட ஞாபகம் வச்சு வந்து இது வாங்கிட்டு வந்திருந்தாங்க மோஸ்ட்லி. ஆனால் காயின் காயின் எடுக்க தான் அடிக்கடி வந்து நம்ம ஜுவல்லரி ஷாப் போறதே. அங்கே போகும்போதே நான் இந்தந்த நகை நம்ம வாங்கணும் அப்படின்னு மட்டும் கை காட்டி பேசி அது என்னெல்லாம் இருக்கு, எவ்வளோ வருது, கிராம் எவ்வளோ வருது அப்படின்னு சொல்லிட்டு நான் ஃபுல்லா பார்த்து வச்சிருவேன்.
இன்னொரு தடவை கல்யாணத்துக்கு முன்னாடி காலை.
ஆ ஆமா, என்னோட அடுத்த அதாவது அடுத்த எய்ம்னு இல்லை, என்னோட அதிகபட்ச ஆசை வந்து என்னன்னா மூணு பவுனுக்கு காரைக்கால்ல வந்து ஒரு, அது பார்த்தே எத்தனை வருஷம் ஆகுது இல்ல, மேரேஜுக்கும் ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தேன்.
மைக்கில் கை வைக்காத. மேரேஜுக்கு முன்னாடி பார்த்தேன்.
ஏன்னா சீட்டு போட்டு வச்சிருந்தோம் அங்க. அங்க போனப்போ ஒரு செயின் பார்த்திருந்தேன், மூணு லேயரா வந்திருக்கும். நார்மல் யூஸ்க்கு போட்டுக்கிறதா, டெய்லி வியர் மாதிரி தான் போடுறது. மூணு வந்திருக்கும், மூணு பவுனுன்னு சொல்லி அதை நான் அப்பயே போட்டோ எடுத்து கூகுள்ல சேவ் பண்ணி வச்சிருந்தேன். இன்னுமே நான் அந்த போட்டோ வச்சிருக்கேன். என்னைக்காச்சும் ஒரு நாள் அந்த செயினை வந்து நம்ம வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. இப்ப அந்த செயின் இருக்காது, கண்டிப்பா யாராச்சும் வாங்கியிருப்பாங்க. இருந்தாலும் பாபா கிட்ட வந்து நான் அதை சொல்லி சொல்லி எப்பெல்லாம் காரைக்கால் தாண்டுறோமோ அப்பெல்லாம் சொல்லுவேன், எனக்கு அந்த செயின் வந்து அங்கதான் நான் பார்த்தேன், நான் வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. பாபா வாங்கி தரேன்னு இருக்காங்க. என்னைக்கு வாங்கி தரீங்க? போலாமா போலாமா? ஸோ கண்டிப்பா ஒரு நாள் நிறைவேறும் என்னோட அந்த ஆசையும் கூட. இந்த மாதிரி நான் சில்லற சில்லற பொடி நகையை எடுத்ததுக்கு மூணு பவுனா சேர்த்து எடுத்திருக்கலாம். இங்கேருந்து காரைக்கால்லாம் நம்ம போகிற அந்த மாதிரி டைம்ல போகல. அது இல்லாம இதுவே கொஞ்சம் நல்லா தான் இருக்கு. கண்டிப்பா ஒரு நாள் நம்ம ஆசை நிறைவேறும். ஸோ லாஸ்ட் லாஸ்ட் இல்லை, இன்னும் இருக்கு. ஸோ இது பார்த்தீங்கன்னா வந்து நிறைய பேர் கேட்ட ஒரே ஒரு ஜுவல்லரி என்கிட்ட. இவ்வளோ நேரம் காமிச்சது கூட அவ்வளோவா யாரும் கேட்கல. என்னோட ஆரம் நெக்லஸ். ஸோ இவ்வளோ நேரம் காமிச்சது கூட கொஞ்சம் லைட்டாக டல் அடிக்கும். ஏன்னா அதெல்லாம் நான் எப்போ பாரு யூஸ் பண்ணுறது. இது நல்லா மினுமினுன்னு இருக்கும். ஏன்னா இது எப்பயாச்சும் தான் ரொம்ப ரொம்ப ரேராக தான் வந்து நான் இது வியர் பண்ணுறதே. ஸோ இதான் பார்த்தீங்கன்னா ஆரம் நெக்லஸ். இது ரெண்டுமே வந்து மேரேஜ்க்காக வந்து அம்மா வந்து எனக்காக வாங்கி கொடுத்தது தான். ஸோ ஃபஸ்ட்டு வந்து இந்த கேரளா டைப் பார்த்து அதுக்கு அமௌண்ட்லாம் நம்ம கொடுத்துட்டு வந்தோம். அதுக்கப்புறம் இடையில போயிட்டு மாற்றின டிசைன் தான் வந்து இந்த குட்டி குட்டி மாங்காய் வச்சு இந்த பெரிய பார்க்க நல்லா பார்வையாக இருக்கும். லைட் வெயிட் தான், ஆனால் வந்து பார்க்க நல்லா பார்வையாக இருக்கிற மாதிரி வந்து எடுத்தோம். இது வந்து ஏழு பவுன் வந்து வந்துச்சு. ஆரம் வந்து மூணு வந்துச்சு. இது வந்து நாலு வந்துச்சு. செயினோடையே சேர்த்தே வந்துச்சு. நைன் ஒன் சிக்ஸ் தான் இதுவோ. ஸோ என்னோட ஃபேவரட்டான ஒரு டிசைன் இது. நிறைய பேர் வச்சிருப்பாங்க இந்த டிசைன்ல. ஆனாலுமே இது வந்து போட்டா கொஞ்சம் லைட் வெயிட்லேயே அப்படியே ஃபுல்லாக கழுத்தே நிறைஞ்ச மாதிரி இருக்கும். இதோட ஃபோட்டோ கூட நான் சைடில் அப்லோட் பண்றேன், நீங்க பாருங்க. இதான் வந்து என்னோட ஃபேவரட்டான ஆரம் நெக்லஸ். என்கிட்ட இருக்கிற ஒரே ஒரு ஆரம் நெக்லஸ் வந்து இதுதான்.
அப்படியே மாட்டிக்கிட்டு.
அதுலயே மாட்டி விட்டுறவா? ஓகே. என்னோட ஆ அடுத்து இதோ இந்த பட்டத்தோடு நான் வச்சிருக்கேன். அடுத்து இதெல்லாம் ரெகுலர் வியர், நான் இதை கழட்டவே மாட்டேன்னு சொல்லலாம். ரெகுலர் வியர்ல இந்த தோடு வந்து முக்கா பவுன் வந்துச்சு. நைன் ஒன் சிக்ஸை கல்யாணத்துக்கு அப்புறம் நான் எடுத்ததா, டூ இயர்ஸ்ல எடுத்த ஒரு தோடு தான் இது. ஆல்ரெடி நான் சின்னதா இதுலயே போட்டிருந்தேன். அந்த தோடை மாத்திட்டு கொஞ்சம் பெருசா பார்க்க பார்வையா இருக்கட்டும்னு எக்ஸ்ட்ராவா அது மூணு கிராம் இருந்துச்சு சின்ன தோடு. அதுக்கு மேல காசு போட்டு, எப்போதுமே நகை கடன் போனா ஒண்ணு மாத்தினாலே நம்ம காசு போடுற மாதிரி தான் ஆகுது. ஸோ அந்த மாதிரி எடுத்த தோடு தான் வந்து இது. இதுவுமே லைட்டா எனக்கு வலிக்க ஆரம்பிச்சிருச்சு. ரெண்டு வருஷம் ஆயிடுச்சு. இந்த இடம் வந்து அறுக்க ஆரம்பிச்சிருச்சு. இது மாத்தணும்னு பாபாகிட்ட சொல்லிட்டு இருக்கேன். பார்க்கலாம் எப்ப மாத்தி தராங்கன்னு சொல்லிட்டு அப்படியே வீடியோ மூலியமா எல்லாத்தையும் நான் சொல்லிக்கிறேன். ஸோ நெக்ஸ்ட் வந்து கழுத்துல நான் போட்டிருந்தேன் இந்த செயின்.
இது வந்து மேரேஜ் அப்போ அம்மா வந்து இந்த தாலி செயின் போட்டால் ஒரு செயின் கூட போடணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து எனக்காக எடுத்து கொடுத்தாங்க. இந்த டிசைன் நல்லா இருக்கும் அப்படின்னு. இது ரெண்டரை வருஷமா கழுத்துலேயே தான் போட்டிருக்கேன், கழட்டுறதே கிடையாது. ரெண்டரை வருஷமா கழுத்துலேயே போட்டிருக்கேன். நைன் ஒன் சிக்ஸ் ஒரு பவுன் கரெக்டாக வெயிட்டு. இந்த இது எல்லாமே சேர்த்து. அப்புறம் என்னோட தாலி செயினோட டிசைன் கேட்டிருந்தீங்க, முகப்பு தெரியுதா பாருங்க, பீகாக் தெரியுதா? ஓகே, இப்போ தெரியுதா? ஸோ இது பார்த்தீங்கன்னா மயில் வரும். மயிலில் வந்து பிங்க், ஒயிட் வித்து பிங்க்கு வந்து ரொம்ப சின்ன சின்ன கல்லாக இருக்கும். பிங்க் வந்து கல் வரும். அப்படியே இதை வந்து நம்ம ரொட்டேட் பண்ணுறோம், இப்படி போட்டுக்கலாம்னா இப்படியும் வந்து நம்ம வியர் பண்ணிக்கலாம். ஸோ பின்னாடி பார்த்தீங்கன்னா க்ரீன் கலரில் வந்து கல் வரும். பீகாக் டிசைன் தான் இது. மேலே ஒரு பால், கீழே ஒரு பால், அந்த மாதிரி தான் வரும். இந்த செயின் பார்த்தீங்கன்னா மூணு பவுன் இது. இது வந்து எனக்கு தாலி பிரித்து கோக்குறதுக்கு கோக்குறப்போ வந்து இவங்க எனக்காக வந்து எடுத்துட்டு வந்தது. ஸோ வந்து இங்கேருந்து, அதாவது ஆன்ட்டி வந்து அப்போது நான் நாகப்பட்டினத்துல இருந்தேன். ஆன்ட்டி வந்து எனக்கு ஃபோட்டோ எடுத்து அனுப்பி இந்த டிசைன் உனக்கு பிடிச்சிருக்கா அப்படின்னு சொல்லி கேட்டு ஆன்ட்டி வந்து எனக்காக வந்து எடுத்துட்டு வந்த ஒரு அழகான ஒரு செயின் இது. இது என்ன ஆனாலும் நான் மாற்றவே மாட்டேன், எவ்வளோ நாள் ஆனாலும் மாற்ற மாட்டேன் அப்படின்னு. ஆனால் இது கொஞ்சம் லைட்டாக பார்க்க வந்து எப்படின்னா மெல்லிஸாக தெரியும். அதுக்கும் நான் தான் காரணம். அவங்க அப்பயே சொன்னாங்க கொஞ்சம் நல்லா திக்காக எடுத்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் எனக்கு மொத்த மொத்தமாக வந்து கழுத்தில் ரெகுலர் வியராக போடும்போது எனக்கு பிடிக்காது அப்படின்னு சொல்லவும் சரி ஓகே அப்போ இதில் பார்க்கலான்னு கல்லில் கொஞ்சம் வெயிட் போயிடுச்சு. மற்றபடி வந்து இது மூணு பவுன் வந்துச்சு செயினும் அந்த கல் டிசைன் எல்லாம் சேர்த்து ஒரு செயினாக மூணு பவுன் நைன் ஒன் சிக்ஸில் எடுத்தாங்க. அப்போவே ஒரு ஆடி பெருக்கப்ப வந்து எடுத்தாங்க, தாலி செயின் எடுத்துகிட்டு வந்தாங்க. அப்போ நம்மெல்லாம் நாகப்பட்டினத்தில் இருந்தோம்ல, நாகப்பட்டினத்துல இருந்தோம். ஆன்ட்டி தான் போயிட்டு வந்து இந்த செயின் எடுத்துகிட்டு வந்தாங்க. என்னோட ஃபேவரட்டான செயின் வந்து இதுதான். ஃபர்ஸ்ட் ஃபேவரட்டே வந்து இதுதான். இனிமே நான் ஒரு தாலி செயின் மாத்துறேன் அப்படின்னாலுமே வந்து கண்டிப்பாக வந்து இதை நான் ஒரு கூட ஒரு செயினாக வந்து போட்டுப்பேன். ஏன்னா எடுக்கும்போதே ஆன்ட்டி சொன்னாங்க, கல் இருக்குமா மாத்துனா வந்து வெயிட் இதாகும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொன்னாங்க. நான் அப்பயே சொல்லிட்டேன், ஏன் மாற்றணும், நான் வந்து அப்படியே போட்டுக்கிறேன், வேற செயின் மாத்தினா கூட நான் வந்து இந்த செயினை வந்து நான் கழுத்துலேயே போட்டுக்கிறேன் ஆண்டி அப்படின்னு சொன்னாங்க. சரி ஓகே அப்படின்னு எடுத்து கொடுத்த செயின் தான் இது. பார்க்க கொஞ்சம் மெலிசா இருக்கும், ஆனால் மூணு பவுன். ஸோ அவ்வளோதான் என்கிட்ட இருக்கிறதுனாக்க நான் எல்லாத்தையுமே காட்டிட்டேன்னு நினைக்கிறேன். வேற எதுவுமே இல்லைல்ல, ஒரே ஒரு வெள்ளி ரிங், அப்புறம் இதெல்லாம் வந்து சில்வர் ஐட்டம்ல சேரும். ஸோ அவ்வளோதான் நீங்கள் கேட்ட ஜுவல்லரி கலெக்ஷன். வெயிட்டோடையே வந்து நான் இது எல்லாத்தையுமே வந்து சொல்லிட்டேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னா வந்து மறக்காமல் வந்து கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். எந்த ஜுவல்லரி அதே மாதிரி என்கிட்ட இருக்கிறது உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டோம் கமெண்ட்ஸில் வந்து சொல்லுங்கள். நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். அதே மாதிரி கிச்சு சபியில் ஒரு சூப்பரான ஒரு விஷயம் வருது. ஸோ சீக்கிரமாக வெயிட் பண்ணி அந்த வீடியோவையும் பாருங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். டாடா.